அதாவது மக்களே, நல்ல மனசு இருந்தாதான் எதுனாலும் நல்லதா நடக்கும். யாராவது ஒருத்தரை வேனுக்குன்னே கேம்ல சேர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆட தெரியாது, இவங்களுக்கு தான் ஆட தெரியும், இவங்க சூப்பரா ஆடுவாங்க, அவங்க எல்லாம் வேஸ்ட்னு சொல்லி வேணும்னு சொல்லி ஒருத்தரை டார்கெட் பண்ணி ஒதுக்கிட்டு போனா இப்படிதான் கேம் நக்கின்னு போயிருமா. எப்படி நக்கின்னு போயிருமா. அது மட்டும் இல்லாம கேம்ல பித்தலாட்டம் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி அங்க பிக் பாஸ் வந்து முத்துக்குமரன் ஒரு வகையில வான் பண்றாரு. அதை என்ன வான் பண்றாருன்னு தெரிஞ்சும் நீங்க ஒரு பித்தலாட்டம் பண்றீங்கன்னா கேம் இப்படிதான் நக்கின்னு போமா, இப்படிதான் நக்கின்னு போமா. அது மட்டும் இல்லாம எங்க அக்கா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்கப்பா எங்க அக்கா வைக்க, அப்புறம் அந்த டாஸ்க் பீஸ்ட் டாஸ்க்னா நாங்க அறுத்து கிழிச்சிரோமாக்குன்னு பவித்ரா தர்ஷிகான்னு ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தாங்களே, பாத்தீங்களா யாராச்சும்? வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் கேமாடினாங்க, ஜூஸ் குடிக்கே வந்திருப்பாங்க போல, கடக்கு கடக்கு கடக்குன்னு ஜூஸா குடிச்சிட்டு இருக்காங்க. அதான் அந்த கபசுப்ப, ஐயோ இந்த குடிநீர் பேர் என்ன, கபசுப் கபசுக, ஐயோ ஐயோ கபசுப குடிநீர்னு ஒண்ணு உண்டு இல்லாம, அது கரெக்ட் தான். கபசுப குடிநீர் இந்த கொசு கடிக்கலாம் குடிக்க, கொசு கடி இல்ல ஏதோ ஒரு குடிநீர் நண்பர்களே, இந்த கொரோனாக்கெல்லாம் குடிச்சாங்களே அந்த குடிநீரை கடக்கு முடுக்கு கடக்கு முடுக்கு ஒரு பத்து லிட்டர் குடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். கேமாட வந்த மாதிரி தெரியல, கபசுப குடிநீர் குடிக்க வந்திருக்காங்க. என்னாச்சுன்னா வீட்டுக்குள்ள இப்பதான் நாமினேஷன் ஃப்ரீக்கான கடைசி டாஸ்க் வச்சாங்க. ஓகேவா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான கடைசி டாஸ்க் வச்சாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு டாஸ்க்கை வின் பண்ணி வச்சிருக்காங்க, ஆண்களும் பெண்களும். இந்த டாஸ்க் யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த பாஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகேவா, அது மட்டும் இல்லாம அந்த பாஸ் யாருக்கு போக போகுதுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேவா, அது யாருக்கு போக போகுதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். பட் இந்த கேம் எப்படி இருந்துன்னு பார்க்கணும். ரெண்டு டீம்ல இருந்து அஞ்சு அஞ்சு பேரை செலக்ட் பண்ண சொல்றாங்க. ஓகேவா, ரெண்டு டீம்ல இருந்து அஞ்சு அஞ்சு பேர் வரணும். இதுல பெண்கள் அணியில யார் யார் வரணும் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். ஓகேவா, பெண்கள்னா ரயான் வராப்ல, Sachana வராங்க, மஞ்சரி வராங்க, பவித்ரா வராங்க, தர்ஷிகா வராங்க. இதுல பவித்ராக்கு பதிலா சௌந்தர்யா உள்ள கேட்டுட்டு இருக்காங்க, நானும் வரேன் நானும் வரேன்னு கேட்கும்போது அந்த இடத்துல நம்ம Sachana இருக்காங்கல்ல, என்ன சொல்றாங்கன்னா, அக்கா நீங்க எல்லாம் ஆடிக்க மாட்டீங்க, உங்களை உங்களை உங்கள பவித்ரா தான் சூப்பரா ஆடுவாங்க, பவித்ரா வேற லெவல் ஆடுவாங்க, எங்க அக்கா பவித்ரா தான் டாஸ்க் பீஸ்ட், அதனால நான் உங்களை சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு வேணும்னு சௌந்தர்யா ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு ஆட தெரியாது, நீங்க எல்லாம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு பவித்ரா கூட்டு போயிருப்பாங்க. இதே ஆண்கள் அணி எடுத்துக்கோங்களேன், ரொம்ப சரிசமமா, மச்சான் நீ போறியா மச்சான் நீ போறியா, ஆ சரி மச்சான் ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணாங்க. விஜய் விஷால், Deepak, சத்யா, அப்புறம் நான் ஜெஃப்ரி, அப்புறம் சிவகுமார், இந்த அஞ்சு பேரை செலக்ட் பண்ணாங்க. எல்லாரும் பெருந்தன்மையா நீ போ மச்சான் நீ போ மச்சான் விட்டாச்சு. முத்துக்குமார் எல்லாம் கேட்கவே இல்லை, எனக்கு போக நான் தயார், பட் இருந்தாலும் டீம் என்ன சொல்றாங்களோ ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க. ரெண்டு டீம்ல அஞ்சு அஞ்சு பேர் போயாச்சா. அது என்ன டாஸ்க்னா, பாட்டில் இருக்குல்ல, ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் அரை பாட்டில் தண்ணி வச்சிருப்பாங்க, அதை இப்படி தூக்கி போட்டு அப்படி நேரா நிப்பாட்டி வைப்பாங்கல்ல. அந்த கேம் நீ கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, எல்லாருமே நம்ம ஆடி இருப்போம். அந்த கேம் தான். ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸுக்கு ஃப்ரண்ட்ல கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து ஆக்சுவலா அந்த டேபிள் இருக்கு. இங்க இருந்து அந்த பாட்டில் அப்படி இப்படி தூக்கி தூக்கி போடணும். சரி, அஞ்சு தடவை யார் அஞ்சு அஞ்சு பாயிண்ட் யார் ஃபர்ஸ்ட் எடுக்காங்களோ வின்னு. ஓகேவா, அஞ்சு பாயிண்ட் யார் எடுக்காங்களோ வின்னு. இதுல பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, அஞ்சு பாயிண்ட்டுக்கு முன்னாடி நீங்க ஒவ்வொரு இது வீசும் போதும் ஒரு ஒரு இது நீங்க வீசுறீங்க, அது மிஸ் ஆயிட்டுனா சைட்ல வந்து கபசுப குடிநீர் இருக்கும், கபசுப குடிநீர் தான் நினைக்கிறேன், அதை நீங்க ஒரு சிப் அடிக்கணும். ஒரு தடவை நீங்க பாட்டில் கீழே போட்டாலும் அது ஒரு சிப்பு, வீசி பாட்டில் கீழே ஒரு சிப்பு, வீசி பாட்டில் கீழே ஒரு சிப்பு, அந்த மாதிரி பாட்டில் கீழே விழ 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 ஒரு சிப்பு அடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. யார் போடுறீங்களோ அவங்க போட்டு முடிச்ச பிறகு அவங்க அடுத்த ஆளை ஸ்வாப் பண்ணி விட முடியும். இல்ல ஆண்கள் அணியில ஃபர்ஸ்ட் யார் போடுறாங்கன்னா விஜய் விஷால் போடுறாப்ல, பெண்கள் அணியில ரயான் போடுறாப்ல. ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டக்கு டக்குன்னு போடுறாம. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சான்னு நினைக்கிறேன், ஒரு ஜூஸ் ஆளுக்கு ரெண்டு ஜூஸ் தான் குடிச்சாங்க.
ரெண்டு பேருமே ஒரு தடவை போட்டாச்சு, முதல் பாயிண்ட் எடுத்தாச்சு. ரெண்டாவது பாயிண்ட் இங்க தீபக் வராரு, அங்க சாச்சன் அவர்கள் வராங்க. சாச்சன் அவர்கள் போடுறாங்க போடுறாங்க ஒரு அஞ்சு, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு அஞ்சு கிளாஸ் குடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணறியாச்சு. ஏன்னா அவங்க எப்பவுமே நாங்கெல்லாம் கை நடுங்க மாட்டோம், நாங்க வேற லெவல், நாங்க டாஸ்க்குன்னு வந்தா நாங்க பீஸ்ட்னு அவங்களுக்கு அவங்களே சொல்லி இந்த பெண்களிடையே ஒரு மாதிரி மண்டையை குழப்பி மற்ற ஆட்களை விடவே கிடையாது. மற்ற ஆட்களை யாரையும் விடவே கிடையாது. என்ன டாஸ்க் வந்தாலும் சாச்சனா உள்ள வந்துருவாங்க. ஏன்னா அவங்க சொல்றாங்களா, நான் வந்து ஒலிம்பிக் லெவலுக்கு போயிருக்கேன், பாட்டில் வீசுறதுலாம் அப்படி ஐயோ நம்மளாம் பிரித்து மேஞ்சிரும் அப்படின்னு மாதிரி எல்லாரையும் பேசி இந்த மாதிரி கூட்டு போயிடுறது. எல்லா டாஸ்க்கும் இந்த மாதிரி பேசுறது. ஓகேவா? நாங்க தான் பார்த்தோமே இந்த பேட்டு தட்டினில பந்தை, அதுல உங்க டாஸ்க் தெரிஞ்சு போச்சு. இல்ல போயாச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு பாட்டில் அஞ்சு கிளாஸ் ஆறு கிளாஸ் குடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன், கூட தான் குடிச்சிருப்பாங்க. போட்டுட்டாங்க, சாச்சனா போட்டாங்க. இந்த பக்கம் ஒரே ஒரு கிளாஸ் தான் நம்ம தீபக் குடிச்சாரு, தீபக்கும் போட்டார். ரெண்டு பாயிண்ட் எடுத்தாச்சு. எப்படி நண்பர்களே, ரெண்டு பாயிண்ட் எடுத்தாச்சு. அடுத்தது இங்க இருந்து மூணாவதா சிவகுமார் வர்றாரு. ஆண்கள் இருந்து சிவகுமாரும் பெண்கள் அணில இருந்து யார் வரா? ஆ நம்ம பவித்ரா அவர்கள் வராங்க. எனக்கு தெரிஞ்சு பவித்ரா சிவகுமார் இவங்க ரெண்டு பேருமே ஜூஸ் குடிக்கிறதுக்குனே வந்திருக்காங்க. அந்த கபசுப குடிநீரை குடிக்கணும், ஒரு பத்து வருஷத்துக்கு உடம்புல எதுவும் நோயே வரக்கூடாதுன்னு வந்திருப்பாங்க போல. பாட்டுல போடுறாங்க ஜூஸ், பாட்டுல போடுறாங்க ஜூஸ், பாட்டுல போடுறாங்க ஜூஸ், குடிச்சுக்கிட்டே இருக்கான ஒரு ஜக்கு காலி ஆயிட்டு. ஒரு சக்க காலி பண்ணியாச்சு நண்பர்களே, ஒரு சக்கு காலி. ஆனா பேதில போடல, ஒரு சக்கு காலி வரக்கூட குடிப்பியா? ஒரு ஜக்கு காலி நண்பர்களே. சிவகுமார் சாலியா குடிச்சிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஜக்கு காலி ஆச்சுல, ஃபர்ஸ்ட் ஜக்கை தான் நம்ம பவித்ராவும் நம்ம அவன் பேர் என்ன சிவா அவர்களும் ஃபுல்லா அடிச்சு காலி பண்ணிருப்பாங்க. அடிச்சு காலி பண்ணிட்டு அடுத்த கபசுப குடிநீர் எடுக்க போகும்போது இது கேரள சாச்சனா வந்து ஒரு வேலையை பாக்குறாங்க. எப்படி இது கேரள வந்து சாச்சனா ஒரு வேலையை பாக்குறாங்க. ஆல்ரெடி இந்த இந்த மாதிரி ஒரு டாஸ்க் இருக்கு போதுன்னு தெரிஞ்சோன்னே நம்ம முத்துக்குமரன் என்ன பண்ணிருப்பானா, கொஞ்சோண்டு சீனி எடுத்து பைக்கில் ஒளிச்சு வச்சிருப்பான். சரி நம்ம டீம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதை பிக் பாஸ் கண்டுபிடிச்சு சீனி எல்லாம் எடுத்து வைக்க கூடாது, அங்க கொண்டு தட்டுன்னு சொல்லி ஜாக்லின் வச்சு தட்டை வச்சிருப்பாங்க. ஓகேவா? இங்க சடனா பார்த்தா பிரேக் விடும்போது வெளியே உட்காந்து பவித்ரா ஒரே ஒப்பாரி, ஐயோ என்னால முடியலையே என்னால முடியலையேன்னு சொல்லிட்டு பவித்ரா ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒப்பாரி வச்சிட்டு இருக்கும்போது எங்க பார்த்தா நம்ம சாச்சன் அவர்கள் சீனி கொடுக்குறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய கேவலமான வேலை. அங்க முத்துக்குமரன் பண்ணாம மட்டும் பிக் பாஸ் அங்க கேமரா வச்சு பாத்துக்கினே இருப்பாரு போல. இங்க சாச்சனா சீனி போட்டு நல்லா திங்க வச்சிட்டு இருக்காங்க. இங்க இது எதுவுமே சொல்ல, சாச்சனா அப்படியே எதுவுமே யோசிக்காம சீனி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன ப்ரோ, இதனாலதான் உங்களுக்கு எல்லாம் தோத்துன்னு போகுதுன்னு சொல்லி ஆகணும். இதுல அடுத்த ரவுண்ட் வருது. ஆல்ரெடி ஒரு ஜக்கு ஃபுல்லா இவங்க காலி பண்ணிட்டாங்களே. ஸோ ஆல்ரெடி ஒரு ஜக்கு இவங்க குடிச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால இதுக்கப்புறம் போட்டு இவங்களை கஷ்டப்படுத்த வேணாம், நம்ம ஒரு ஸ்வாப் வைப்போம். என்ன சொல்றீங்க? நம்ம ஒரு ஸ்வாப் வைப்போம். ரெண்டு டீம்லயும் ரெண்டு பேரும் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. யாரு நம்ம சிவகுமாரும் நம்ம பவித்ரா அவர்களும் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க அப்படி சொல்லி விட்டாச்சு. அடுத்த ஆள் வராங்க. அடுத்த ஆள் யார் வரா? அடுத்த ஆள் இங்க இருந்து சத்யா வரான், அங்க இருந்து நம்ம தர்ஷிகா வராங்க. ஓகேவா? இங்க சத்யா, இங்க தர்ஷிகா, இவங்க ரெண்டு பேர் வந்து போட ஆரம்பிச்சாச்சு. போட ஆரம்பிச்சா போட ஆரம்பிச்சா இங்க சத்யா போட்டுக்கிட்டே இருக்கான் போட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு ரெண்டு மூணு இதுல குடிச்சிட்டான், குடிச்சு போட்டுட்டான். சத்யா ஒரு பாயிண்ட் எடுத்தான். மூணாவது பாயிண்ட் ஆண்கள் எடுத்தாச்சு. ஆனா அப்படியே பெண்கள் சைடு பார்த்தா தர்ஷிகா போட்டுக்கிட்டே இருக்காங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஜூஸ் நல்லா இருக்கு நச்சா தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம டூ ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் அக்கா இருக்காங்கல்ல, டாஸ்க் பீஸ்ட் அக்கா ஜூஸ் மட்டும் தான் குடிக்கிறாங்களோ தவிர அங்க பாட்டல் நின்ன மாதிரி இல்ல. பாட்டல் நிக்க மாட்டுக்கு, பாட்டல் நிக்கவே இல்லை. அதெல்லாம் போட்டு போட்டு அம்மா அம்மா அம்மான்னு போட்டுட்டு இருக்காங்க, பாட்டில் நிக்கவே இல்லை. அங்கிட்டு ஜூஸ் பாட்டில் தான் காலியானது மிச்சம். அங்க சத்யா போட்டுட்டு போயிட்டானா அடுத்த ஜெஃப்ரி வந்தான். ஜெஃப்ரிலாம் ரெண்டே ரவுண்டு தான், ரெண்டே ரவுண்டா மூணே ரவுண்டு தான், டாப் டாப் ஆ முடிஞ்சு. ஜெஃப்ரியும் போட்டு போயாச்சு. அடுத்ததான் அங்க நாலு பாயிண்ட் வந்துச்சா, கடைசியா இருக்கிறது சிவா மட்டும்தான். ஓகேவா? இங்க ஆல்ரெடி நாலு பாயிண்ட் வந்துட்டு இதே நம்ம பெண்கள் அணியில பார்த்தா வெறும் ரெண்டு பாயிண்ட் தான் வந்திருக்கு. இதுல கடைசியா சிவகுமார் அவர்கள் போட வந்தாச்சு. சிவகுமார் அவர்கள் போட்டுட்டா ஆண்கள் அணி வின் பண்ணிடுவாங்க. இங்க சிவகுமார் தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கினே இருக்காங்க போட்டுக்கினே இருக்காங்க. ஜூஸ் காலி. ரெண்டாவது பாட்டில் இருக்குல்ல அந்த கப சுப குடிநீர், அதுவும் காலி ஆயிட்டு. காலி ஆனோட திருப்பி ஒரு பிரேக் விட்டாச்சு. பிரேக் விட்டா அங்க ஒண்ணுன்னு வாமிட் எடுக்குது, கர்ரா புர்ரான்னு வாமிட் தர்சிக்கலாம். திருப்பி போயிட்டு வந்தா கிரீன் கலர்ல அடுத்த ஜூஸ் வருது. சாரி ஃபர்ஸ்ட் தப்பா சொல்லியிருப்பேன். மூணாவது ரவுண்டு கிரீன் கலர் ஜூஸ் வருது. அதான் நம்ம பாவக்காவா இருக்கும் இல்ல வேப்பலையா இருக்கும் நான் நினைக்கிறேன் நண்பர்களே. மூணாவது கிளாஸ் தூக்கி வச்சாச்சு. வச்சா திருப்பி எங்க ஜூஸ் ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தா அதுதான் இல்லை. இங்க பிக் பாஸ் பார்த்தாரு, இவன் எல்லாம் டம்மியா இருப்பானே, இந்த ஜூஸையும் காலி பண்ணிடுவோனே, அதனால நம்ம ஒரு ஸ்வாப் கொடுத்துருவோம். இப்போ ஆல்ரெடி போடாம இருக்காங்கல்ல, போட முடியாம இருக்காங்க ரெண்டு டீம்ல. இப்போ பெண்கள் அணியில பார்த்தா பவித்ராவாலையும் போட முடியல, தர்ஷிகாவாலையும் போட முடியல. மீதி மூணு பேர் போட்டாங்க. ஆமா எனக்கு தெரிஞ்சு மஞ்சரிலாம் போட்டாங்க. ஆமா மஞ்சரி போட்டாங்க, சாரி மஞ்சரியும் போட்டாங்க, ரயான் போட்டான், சாச்சனா போட்டாங்க. மீதி ரெண்டு பேரால போட முடியல. அதான் நம்ம பவித்ரா தர்ஷிகா இவங்க ரெண்டு பேரால போட முடியல. ஆண்கள் அணியில பார்த்தா சிவகுமாரால போட முடியல. இவங்க இவங்க மூணு பேருக்கும் ஒரு ஸ்வாப் கொடுங்க அப்படின்னு பார்த்தா ஆண்கள் அணியில ஒரு செகண்ட்ல முத்து இறக்கிட்டாங்க. முத்து முத்துனியாச்சு. இதே பெண்கள் சைடுல பார்த்தா ரயாவும் பெண்கள் இதே பெண்கள் சைடுல பார்த்தா ரியாவும் நம்ம சௌந்தர்யா அவர்களும் உள்ள வராங்க. உள்ள வந்தா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போட போறது யாருன்னா முத்துவும் ரியாவும் போட ஆரம்பிக்கிறாங்க. முத்து போடுறான், ஒரு மூணு ரவுண்டு நாலு ரவுண்டு தாண்டி இருப்பான், அஞ்சாறு ரவுண்டு போட்டான். அஞ்சாறு ரவுண்டு போட்டாச்சு, அஞ்சு பாயிண்ட் எடுத்து வின் பண்ணியாச்சு. வின் பண்ணணும். இந்த பக்கம் கேமராவை திருப்பினா சாச்சனா மூஞ்சி செத்து போச்சு. இதுக்கு தான் நண்பர்களே, அதாவது எல்லாமே நமக்கு தான் தெரியும் ஆடக்கூடாது. எப்படி எல்லாமே நமக்கு தான் தெரியும் ஆடக்கூடாது, இன்னொருத்தனுக்கு ஆடவே தெரியாது நீ ஆடக்கூடாது, ஓகேவா? அவன்லாம் வேஸ்ட்டு நீ சொல்லக்கூடாது. அதனால இங்க ஊத்திக்கிடுச்சு, சாத்தனா மூஞ்சி செத்து போச்சு. அதுதான் உண்மை. இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பவித்ரா இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒப்பாரி. ஐயோ நான் தான் டாஸ்க் மிஸ்டர் நினைச்சேன் இந்த வீட்டுல, அப்ப அப்படி இல்லையா? நீ அப்படி இல்லம்மா, அது முதல் வாரம் யாருமே ஆடாம இருந்தாங்க, ஏதோ ஆடுனா சரின்னு சொல்லி வச்சோம். நீ சொன்ன நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்பேன்னு சரின்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இப்போ ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட வர மாட்டேங்குது. ஆ புர் ஆ புர் அப்படின்னு சொல்லி எல்லாம் கவுந்து கவுந்து விழுந்துட்டு இருக்கு. மொத்தத்தில் ஆண்கள் அணி தட்டி தூக்கிட்டாங்க. இல்ல எனக்கு தெரிஞ்சு Deepak அவர்கள் தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நியூஸ் வந்துட்டு இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு. அது Deepak அவர்களுக்கு தான் போகுது, ஓகேவா? Deepak அவர்கள் தான் போகுது. இதுல எனக்கு தெரிஞ்சு பெண்கள் அணியில இந்த மாதிரி இந்த சாச்சனா மாதிரி ஆட்களை பேச விடாம கொஞ்சம் இந்த டாஸ்க்கு எல்லாருமே கலந்து பேசினாங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பிரித்துட்டாங்க.